உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இப்போ எல்லாருமே பிடி அசிஸ்டண்ட்டுக்கான பிஆர்டிக்கான தேர்வுக்கு தயாராகிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த தேர்வை எப்படி எதிர்கொள்ளணும் அப்படிங்கிற அந்த ஒரு கண்டிப்பாக எல்லாருக்குமே சிலபஸ் இருக்குது. அந்த சிலபஸை எப்படி ஃபாலோ பண்ணணுங்கிற அந்த ஐடியாவும் இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்துட்டு ஏற்கனவே டெட்டு தேர்ச்சி பெற்றவர்கள் அப்படிங்கிற போது எப்படி தயாராகணும் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த தேர்வானது பார்த்திங்கன்னா இன்னும் வந்து ஒரு மாதம் கூட முழுமையாக இல்லாத ஒரு நிலை. ஏன்னா ஜனவரி 7, 2024 இந்த தேர்வு நடத்த இருக்கிறாங்க. சரிங்களா? தேர்வு நடத்துவது உறுதி. ரைட்டுங்களா? சரி, ஓகே. இதில் இப்போ நீங்கள் பார்த்திங்கன்னா கம்பல்சரி வந்துட்டு தமிழ் லிட்ரேச்சர் வந்து எழுதி ஆகணும். அது தேர்ச்சி பெற்றால் தான் நீங்கள் அடுத்து உங்களுடைய ஓன் சப்ஜெக்ட். ஸோ அந்த சிலபஸ்லாம் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் வந்துட்டு சைக்காலஜியோ இல்லை வந்து ஜிகேயோ இப்படி எதுவுமே இல்லை, உங்களுடைய ஓன் சப்ஜெக்ட் தான். ரைட்டுங்களா? ஸோ அதை தான் நீங்கள் எழுத போகிறீங்க. ஸோ அப்போ அதற்கு முன்னாடி நீங்கள் இந்த எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு எப்படி தயாராகுது அது ரொம்ப முக்கியம். இந்த தமிழ் மொழி பாடத்திற்கான இந்த சிலபஸ் என்ன அப்படிங்கிறது எல்லாருமே தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் வகுப்பில் இருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் உள்ள டெக்ஸ்ட் புக்கே வந்து நீங்கள் முழுமையாக தரவு பண்ணாலே இந்த தேர்வில் வந்து சுலபமாக வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றலாம். ஸோ இந்த தேர்வில் நீங்கள் தேர்ச்சி பெற்றால்தான் மெயின் தேர்வையே உங்களுக்கு திருத்துவாங்க. ஸோ நீங்கள் அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா மொழி மானிடத்தின் அடையாளம், அதாவது கருத்து பரிமாற்றத்திற்கான ஆற்றல் வாய்ந்த ஊடகம், ஒரு சமுதாயத்தின் அறிவு, பண்பாடு, வரலாறு, தத்துவம் ஆகியவற்றோடு இரண்டர கலந்ததாகவும் அவற்றின் கருவூலமாகவும் மொழி விளங்குகிறது. தனி மனிதர் சிந்திக்கவும் படைப்பாக்க திறன் பெறவும் மொழியே அடிப்படையாக அமைகிறது. எல்லா குழந்தைகளுக்கும் இயல்புக்கள் காரணமாக தாம் வாழும் குழுவில் இருந்தே மொழியினை பெற்றுக்கொள்கின்றனர். ஆயினும் அதனை முறையாக திறம்பட வளர்த்தெடுப்பதில் கல்விக்கூடங்கள் பெரும் பங்கு வகிக்கின்றன. இப்போ இதன்படி பார்த்திங்கன்னா மாணவர் தெரிந்து கொள்ள வேண்டிய அடிப்படை செய்திகளை வந்துட்டு 1ஆம் வகுப்புலேருந்து 5ஆம் வகுப்பு வரையும் கட்டமைக்கப்பட்டுள்ளன. அடிப்படை செய்திகள் குறித்து வகைப்பாடுகள், விளக்கங்கள் ஆகியவை அவற்றின் வாயிலாக மாணவர் பெற வேண்டிய விழுமியங்கள் போன்றவற்றை உயர் தொடக்க நிலையில் 6லேருந்து 8ஆம் வகுப்பு வரை வந்து தரப்பட்டுள்ளன. சிந்தனையை மேம்படுத்தி படைப்பாற்றலை வளர்க்கும் வகையில் ஆழம், அகலம், விரிவு கொண்ட செய்திகள் உயர்நிலையில் 9 to 10ஆம் வகுப்புக்கு அளிக்கப்பட்டுள்ளன. அறிந்து கொண்ட செய்திகளையும் கருத்துக்களையும் அலசி ஆராய்தல், திறனாய்தல், அவை குறித்து விரிவாக சிந்தித்தல், படைப்பு திறனை மேம்படுத்துதல், மொழி பண்பாட்டு அடிப்படையில் அணுகுதல் ஆகியவை மேல்நிலை 11, 12ஆம் வகுப்புகள் வந்து கட்டமைக்கப்பட்டுள்ளது. ரைட்டுங்களா? அதில் தான் தமிழ் பாட பாடக்கூறுகள் வந்து பாடநூல் அமைப்பும் வந்து பார்த்திங்கன்னா உரைநடை, செய்யுள், கவிதை, துணைப்பாடம், 4 வந்து இலக்கணம், மொழித்திறன். ஸோ இப்படியாக வடிவமைக்கப்பட்டிருக்குது. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு ஸ்டாண்டர்டில் வந்து கேட்டிருக்கக்கூடியது மொழி. அந்த மொழியில் வந்துட்டு உரைநடை, செய்யுள், துணைப்பாடம், இலக்கணம், அதாவது தமிழ் சொல் வளம் குறித்து கட்டுரை, தமிழ் மொழியின் சிறப்பை உணர்த்தும் கவிதைகள், உரைநடை குறித்து உரையாடல், எழுத்து சொல் இலக்கணம் இப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதில் வந்து கற்றல் நோக்கங்கள் அதுலேயும் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இயற்கை சுற்றுச்சூழல், ஸோ இதுலேயும் வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து மூன்றாவது பார்த்திங்கன்னா பண்பாடு, ஸோ அதனை பற்றிய கொடுத்துருக்குறாங்க. நான்காவது அறிவியல் தொழில்நுட்பம், அதை கொடுத்துருக்காங்க. 5 கல்வி, அடுத்து கலை அழகியல் புதுமைகள், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாகரிகம், தொழில், வணிகம், நாடு, சமூகம், அரசு, நிர்வாகம். ஸோ இது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா உரைநடை, செய்யுள், துணைப்பாடம், இலக்கணம். ஸோ இது கலந்து தான் இருக்கும், ரைட்டுங்களா? அடுத்து 8 வந்து பார்த்திங்கன்னா அறம், தத்துவம், சிந்தனை. அடுத்து 9 பார்த்திங்கன்னா மனிதம், ஆளுமை. இப்படியாக இந்த 9 யூனிட் வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த யூனிட்டுகளை நீங்கள் வந்துட்டு அதையே தெளிவாக வந்து ப்ரிப்பேர் ஆனாலே உங்களால் சுலபமாக இந்த தேர்வை வந்து எதிர்கொள்ள முடியும் உறவுகளே. ஸோ தொடர்ந்து படிங்க. இந்த இப்போ இருக்கக்கூடிய வாய்ப்பு தான் உங்களுக்கு இறுதி வாய்ப்பு அப்படிங்கிற மனதில் வச்சுக்கிட்டு நீங்கள் படிங்க. கண்டிப்பாக உங்களால் வந்து வெற்றி பெற முடியும். ஸோ அதற்கு நீங்கள் எப்படிலாம் படிக்கணுங்களோ அதை கின்ஸ் எடுத்து படிங்க. என்னென்ன உங்களுக்கு சிலபஸ் ஏற்கனவே இருக்கிறதுனால அந்த சிலபஸை ஒட்டி அப்போ ஒரு இது பாயிண்ட்டு நீங்கள் படிக்கிறீங்க, ஒரு பாரா படிக்கிறீங்க அப்படின்னா அந்த பாராலிருந்து நீங்கள் சில கேள்விகள் எடுப்பீங்க. அந்த கேள்விகளுக்கான இப்போ இலக்கணம்லாம் எடுக்கும்போது ரொம்ப துல்லியமாக, ஏன்னா தமிழ் படித்தவர்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு அதனை பற்றி நன்கு தெரியும். அப்போ அதில் எந்த அளவிற்கு வந்துட்டு உங்களை வந்து தயார்படுத்துறீங்க ரொம்ப முக்கியம். ஏன்னா இலக்கண பகுதி, அதே போல் உரைநடை, ஸோ இதெல்லாம் இது தமிழ் மொழிக்கான இது. ஆனால் இதோடு இல்லாமல் உங்களுடைய மெயின் இருக்கு இல்லையா, எக்ஸாம் இருக்கு இல்லையா, இந்த மெயின் எக்ஸாமுக்கு வந்துட்டு நீங்கள் படிக்கக்கூடியதில் ரொம்ப கவனமாக எந்தெந்த இதில் வந்துட்டு சேர்த்து சேர்த்து நீங்கள் வந்துட்டு படிக்கலாம். இப்போ ஒரு மீனிங் படிக்கிறீங்க அப்படின்னா அந்த மீனிங்கில் இருந்தே நீங்களே வந்துட்டு அதை தரம் பிரிக்கும்போது இதில் வெவ்வேறு லெசனில் எப்படியாக அதில் வந்துட்டு ஜாயிண்ட் ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒன்று ஒன்றா ஒவ்வொரு லெசனாக முடிக்கும்போது உங்களுக்குள்ளேயே ஒரு வரைபடம் வரைஞ்சிக்கலாம். ஸோ வரைபடம் மீன்ஸ் வந்துட்டு ஒரு கின்ஸ் எடுத்துக்கலாம், ரைட்டுங்களா? அப்போ எல்லாமே உங்களுக்கு சுலபமாக வந்துட்டு அதை வந்து திருப்பி பார்க்கும்போது ஈஸியாக இருக்கும். அதற்காக உங்களை அதை அப்படி தயார்படுத்திக்கங்க. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா எல்லாருமே வந்துட்டு போஸ்டிங் எடுக்கணும் அப்படிங்கிற, ஏன்னா அனைவருமே டெட்டு தேர்ச்சி பெற்று போஸ்டிங்காக காத்திருந்தவங்க, காத்திருக்கக்கூடிய உறவுகள். இப்போ அதை எப்படியும் வந்துட்டு அந்த இடத்த ஃபில்ஃபில் பண்ணணுங்கிறதுனால அவ்வளவு ஒரு நம்பிக்கையோடு படிப்பவர்களை நம்ம பார்க்க முடியுது. ஸோ அப்போ அந்த அளவிற்கு ஒவ்வொருத்தரும் உங்களை இன்னும் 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 உங்களை மெருகேற்றி கொண்டே இருக்க வேண்டி இருக்கும். ஸோ அதனால் சோட போயிடாதீங்க.
நமக்கெல்லாம் என்ன கிடைக்க வாய்ப்பில்லை, இதில் இவ்வளவு போட்டிகள் இருக்குது அப்படின்லாம் நினச்சி உங்களை நீங்களே வந்து சுருக்கி கொள்ளாதீங்க. ஸோ தொடர்ந்து முயற்சி செய்யுங்க, படிக்க ஆரம்பிங்க. இன்னும் ஒரு மாதம் கூட முழுமையாக இல்லை. ஸோ இன்றைக்கி தேதி 14 ஆயிடுச்சு. ஜனவரி 7ஆம் தேதி உங்களுக்கு எக்ஸாம் அப்படிங்கிற போது ஒரு மாதம் கூட இல்லைங்கிற போது நீங்கள் இன்னும் வேகம் எடுக்கணும். இன்னும் வந்து உங்களுக்கான தொய்வு இருக்குது, அந்த தொய்வை ஈடு செய்யுங்க. ஸோ ஏன் வந்து இந்த மொழி பாடத்தை பற்றி சொல்கிறேன்னா, இதுலேயும் நீங்கள் தேர்ச்சி பெற்றால்தான் நீங்கள் அடுத்த தேர்வுக்கே நீங்கள் வந்துட்டு தயார், அது எலிஜிபிள் அப்படிங்கிற போது. ஸோ இதுலேயும் நீங்கள் கவனம் செலுத்துங்க. உங்களுடைய மெயின் சப்ஜெக்ட், ஏன்னா அதுதான் கட் ஆஃப். கவனத்தை சிதற விடாமல் நீங்கள் அதில் தயாராகுங்க உறவுகளே. ஸோ நாம் எடுக்கக்கூடிய முயற்சி அது எந்த அளவிற்கு ஒவ்வொருத்தரும் நீங்கள் முயற்சி எடுக்கிறீங்களோ, ஸோ இதில் வந்துட்டு நான் இந்த போஸ்டிங்கை எப்படியும் நான் அந்த இடத்த வாங்கி ஆகணும், ஜென்ரல் லெவல்லே வாங்கி ஆகணும் அப்படிங்கிற அந்த வேட்கையோடு நீங்கள் முயற்சி செய்யுங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் முயற்சி செய்யும்போது கண்டிப்பாக ஒரு நல்லது ஒரு ஆசிரியர்கள், நல்ல ஒரு திறமையான ஆசிரியர்கள், நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய ஆசிரியர்கள் கிடைப்பார்கள் அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் மூலமாக தான் அதை நிரூபிக்க வேண்டும். அப்படிங்கிறனால நீங்கள் முயற்சி செய்யுங்க. ஏன்னா கண்டிப்பாக நீங்கள் பல வழிகளில் வந்துட்டு எவ்வளவு தாகத்தை எல்லாம் தாங்கி, எவ்வளவு வலிகள் வேதனைகள்லாம் தாங்கி இப்போ இந்த இடத்துல வந்து இதாவது அப்படிங்கிற ஒரு சொல்யூஷனை நோக்கி நீங்கள் போய்கொண்டு இருக்கும்போது இதை நீங்கள் உங்களுக்கான ஒரு தேர்வாக, உங்களுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தேர்வாக உங்களை அமைத்து கொள்ளுங்கள் உறவுகளை. மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.